Doctor interview channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். பெண்கள் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள்ல முக்கியமா பார்த்தோம்னா இந்த pcod அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. இந்த பிசிஓடினா என்ன, யார் யாருக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எல்லா பெண்களுக்குமே இந்த pcod ப்ராப்ளம் இருக்குமா, இல்ல இந்த pcod இருந்தா என்ன சிம்டம்ஸ் இருக்கும், நம்ம உடல் நலனில் என்ன பாதிப்புகள் ஏற்படுது, எளிமையான வீட்டு மருத்துவம் என்ன, இல்ல சித்த மருத்துவம் என்னன்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பொதுவாக பெண்களுக்கு அந்த பருவம் அடைந்த வயதிலிருந்து இப்போ பத்து வயதுல இருந்தே நிறைய பெண்கள் வந்து இந்த பியூபர்ட்டி அப்படின்றத அட்டன் பண்றாங்க. இன்றைய காலகட்டத்துல பார்த்தோம்னா இந்த pcod ப்ராப்ளம் டீனேஜ்ல இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு இது வந்து ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஸோ பொதுவாக பெண்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு ஓவரிஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இந்த சினைப்பையில் வரக்கூடிய சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் தான் நம்ம வந்து pcod அப்படின்னு சொல்றோம். பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் அல்லது பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த டிசீஸ் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ், ரொம்ப நாளா நமக்கு வந்து இருக்கு இந்த pcod ப்ராப்ளம் இருக்குன்னா அது வந்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கே வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இருக்கு. இந்த pcod இருக்குன்னா என்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். ஸோ எதை வச்சு நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதும் பார்க்கலாம். ஸோ காரணமே இல்லாம உடல் எடை அதிகரிக்கிறது. ஸோ நிறைய பெண்களுக்கு நம்ம பார்த்துருப்போம், என்ன ரீசன்னே தெரியாம உடல் எடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே போறதுன்னு சொல்லுவாங்க. ஆம்னோரியா அப்படின்ற கண்டிஷன், அதாவது absence of menstruation. So periods வந்து ரெகுலரா இருந்துட்டு இருந்துச்சுங்க, இப்போ கொஞ்ச நாளா மூன்று மாதங்களோ நான்கு மாதங்களாக எனக்கு வந்து பீரியட்ஸே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில பெண்கள் என்னன்னா ஆறு மாதத்துக்கு மேல அதிகமா மேக்சிமம் ஒரு வருடம், ஸோ ஒரு வருடமாக பீரியட்ஸ் வரனா கண்டிப்பாக நம்ம வந்து அதற்கான சிகிச்சை முறைகள் எதனால நமக்கு வந்து பீரியட்ஸ் வராம இருக்குன்றதை நம்ம செக் பண்ணிக்கணும். அப்போ இந்த pcod ப்ராப்ளம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வந்து ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் இந்த பிரச்சனை இருக்கும். காரணமே இல்லாம உடல் பருமன் அதிகமாகிட்டே போகலாம். முக்கியமாக இந்த தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், தைராய்டு ஹார்மோன் ஹைப்போ தைராய்டிசமோ இல்ல ஹைப்பர் தைராய்டிசமோ ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவர்களுக்கு இந்த pcod பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு ச சரியா டைஜஷன் ஆகாத ஒரு நிலை. ஸோ சாப்பிட்ற உணவு வந்து நமக்கு டைஜஷன் ஆகாம இருக்குங்க, அடிக்கடி வயிறு உப்புசமா இருக்கு, ஏப்பம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றது, இதனோட மலச்சிக்கல் தொந்தரவும் இருக்கும். இதை தாண்டி நிறைய பேருக்கு பெண்களுக்கு பார்த்தோம்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் நிறைய பேருக்கு வருது. குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படலாம். இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு காரணமா இருக்கிறது இந்த pcod ப்ராப்ளம் சொல்லலாம். இந்த pcod இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் நிறைய பேருக்கு ஏற்படுது. ஸோ இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கிறது, அடிக்கடி மூட் ஸ்விங் ஆகிறது, காரணமே இல்லாம உடல் பருமன் அதிகமாகிறது, முக்கியமா பார்த்தோம்னா ஹிர்டூசிசம் அப்படின்னு சொல்ற ஒரு கண்டிஷன். ஸோ இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வந்து என்னன்னா ஸோ அழகு தொடர்பான நிறைய வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறோம். அதுல முக்கியமா பார்த்தோம்னா பெண்களுக்கு அந்த அன்வான்ட் ஹேர் க்ரோத் முகத்துல வந்து இருக்குது, அப்பர் லிப்ஸ்லயோ இல்ல சின்லயோ இல்ல காது ஓரங்கள்லயோ அதிகமான ஹேர் க்ரோத் இருக்குன்னா அதுக்கு ரீசன் என்னன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸோட pcod ப்ராப்ளம் இருக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம கிளியர் பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரி hair growth, unwanted hair growth வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா கண்டிப்பாக இந்த pcod அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். உடனடியாக அதற்கான சிகிச்சைகளை வந்து நம்ம எடுத்துக்கணும். இதற்கு அடுத்ததாக நம்ம உணவு முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டயட்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஸோ இன்றைய காலகட்டத்துல பெண்கள் எடுக்கக்கூடிய உணவு முறைகள், பாதி உணவு முறைகள் முன்னாடி நம்ம போன ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடியவங்க சாப்பிட்ட சத்தான உணவு முறைகள் பாதி வந்து இப்ப நம்ம எடுக்கிறதே கிடையாது. அந்த பியூபர்ட்டி டைம்ல எடுக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொல்றதே நிறைய ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். அதுல முக்கியமா பார்த்தோம்னா வெந்தயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயமான ஒரு மூலிகையாக நம்ம சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வெந்தயம் ரொம்ப முக்கியம். நாட்டுக்கோழி முட்டை வந்து சாப்பிடுவாங்க. நல்லெண்ணெயில் செய்த உணவுகள், நல்லெண்ணெய், எள் சார்ந்த கருப்பு எள்ளு சார்ந்த உணவுகள், இது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய இடுப்பு எலும்புகளை வலிமைப்படுத்துவதற்கும் நம்மளுடைய யுட்ரஸ் ஓவரிஸ் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்தனா இருக்கிறதுக்கும் கொடுக்கப்பட்ட விஷயங்கள். அதுலயும் முக்கியமாக கருப்பட்டி. ஸோ இந்த கருப்பட்டி அப்படின்னு சொல்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது நம்ம அன்றாடமே வந்து பார்த்தோம்னா நம்ம டீ குடிக்கும் போதோ இல்லை ஏதாவது நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம்னால கருப்பட்டி சேர்த்து பெண்கள் சாப்பிடும்போது இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் வந்து நமக்கு வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு pcod ப்ராப்ளம் இருக்குங்க. என்னென்ன உணவுகள் நான் வந்து சாப்பிட்டா எனக்கு pcod கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாகும் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமா பார்த்தோம்னா கால்சியம் சார்ந்த உணவுகள், புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அயன், அதாவது இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம பயன்படுத்தணும். இதுல நமக்கு ஈஸ்ட்ரோஜன் பேலன்ஸ் பண்ணக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு உளுந்து சார்ந்த உணவுகளை நம்ம எடுக்கணும். பொதுவாகவே கருப்பு உளுந்து பார்த்தோம்னா நம்ம உடல்ல பெண்களுக்கு முக்கியமாக இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் இல்ல, நமக்கு எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள், ஜாயின்ஸ் ரிலேட்டடா வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரி செய்யறதுக்கும் நமக்கு கருப்பு உளுந்து பயன்படுது. ஸோ இந்த கருப்பு உளுந்து நல்லா பொடியாக்கி இதனோட கருப்பட்டி, தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து நம்ம கஞ்சி மாதிரி தினமும் குடிச்சுக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த pcod ப்ராப்ளம் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதனோட சேர்த்து நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது முக்கியமாக நான்வெஜ், அதிகமான நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு, இல்லை அவுட் சைட்ல ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம், ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம், இந்த மாதிரியான ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸே இல்லாம தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாததுனாலையும் என்னன்னா உடல் பருமன் அதிகமாகுது. அதை தொடர்ந்து pcod ப்ராப்ளமும் ஏற்படுது. இதனால பாதிக்கப்பட்டவங்களும் தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் அதிகமா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளை டோட்டலா நம்ம அவாய்ட் பண்ணிட்டு ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், இதுல முக்கியமாக காய்கறிகள் அப்படின்னு பார்க்கும்போது வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம், கத்திரிக்காயும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி காய்கறி வகைகள், கோவக்காய், கொத்தவரங்காய், வாழைப்பூ. ஸோ பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான எந்த பிரச்சனையா இருந்தாலும் வாழைப்பூ ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாழைப்பூ வந்து உணவுல அடிக்கடி சேர்த்துக்கணும். ரொம்ப சிம்பிளா நமக்கு pcod கியூர் ஆகணும் அப்படின்னா வாழைப்பூ ரொம்ப முக்கியம். அடுத்து முக்கியமான ஒரு மூலிகைனா மஞ்சள். இந்த வாழைப்பூ எப்படிங்க பயன்படுத்தலாம்னா கஷாயமாக டெய்லி காலையில எம்டி ஸ்டொமக்ல நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ ரெண்டு அல்லது மூன்று கைப்பிடி அளவு வாழைப்பூவை நம்ம எடுத்துட்டு மூன்று கிளாஸ் தண்ணீர் விட்டு அந்த வாழைப்பூ அதுல போட்டணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதுல முக்கியமாக சதக்குப்பை அப்படின்ற ஒரு மூலிகை இருக்கு. ஸோ இந்த மூலிகை நேச்சுரலாவே ஈஸ்ட்ரோஜன் லெவலை நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ இந்த சதக்குப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையை இதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதுல போட்டு நல்லா கஷாயமாக கொதிக்க வைக்கணும். பாதி அளவு கொதிச்ச பிறகு ஒரு சின்ன துண்டு நம்ம வந்து கருப்பட்டி அதுல சேர்த்து வடிகட்டி குடிச்சிட்டு வரணும். ஸோ தினமும் காலையில இந்த வாழைப்பூ கஷாயம் குடிக்கும்பொழுது நமக்கு pcod ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். நிறைய பேருக்கு பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து சரியாக ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த pcod இருக்கிறவங்களுக்கு ஒரு மெனோபாஸ் டைம்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம்னா ஸோ பல்கி யூட்ரஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கும். இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்றோம், ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஸோ இது எல்லாமே சரி செய்யறதுக்கும் இந்த வாழைப்பூ கஷாயம் நமக்கு பயன்படுது. அடுத்து முக்கியமாக தினந்தோறும் நம்ம சாப்பிடக்கூடியது அத்திப்பழம். ஸோ இந்த அத்திப்பழம் அப்படின்னு சொல்றது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸாகவும் நம்ம சேர்த்து சாப்பிடலாம். உலர்ந்த அத்திப்பழத்தையும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அத்திப்பழம் இருந்தால் மூன்றிலிருந்து நான்கு அத்திப்பழங்கள் டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு இந்த யூட்ரஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுக்கு பேசிக்கா நம்ம சித்த மருத்துவத்தில் ஃபாலோ பண்ணக்கூடிய சித்த மருத்துவத்தில் என்னென்ன மருந்துகள் இருக்கு, இதையெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா குமரி லேகியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து. குமரி அப்படின்னு சொன்னாலே கற்றாழை. ஸோ இந்த கற்றாழையை பயன்படுத்தி செய்யக்கூடிய லேகிய வகைகள், மருந்து வகைகளை நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த குமரி லேகியம் வந்து தினந்தோறும் ஐந்து கிராம் அளவுக்கு காலை இரவு ரெண்டு வேளையும் ஐந்து கிராம் அளவுக்கு நம்ம உணவு எடுத்தது பிறகு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் வெண்பூசணி லேகியமும் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ஸோ இதை பயன்படுத்தும் போது நமக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு சித்த மருத்துவத்துல இருக்குன்னா இதை பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தோம்னா அசோகப்பட்டை சூரணம். இந்த அசோகப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஆஸ்ட்ரிஞ்சன்ட், அதாவது துவர்ப்பி.
ஸோ இது வந்து என்ன பண்ணும்னா நமக்கு உடல் பகுதியில எங்க கட்டிகள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கரைக்கக்கூடியது. முக்கியமாக இந்த மாதிரி pcod ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த அசோக பட்டையை நம்ம பால்ல நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். ஸோ பால் வந்து ஒரு இருநூறு எம்எல் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த அசோகப்பட்டை சூரணம் ஒரு ஸ்பூன் அளவு அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி இதை குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா அந்த pcod அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குணமாகி ரெகுலராக ஃபர்ஸ்ட் வந்து பீரியட்ஸ் வர ஆரம்பிக்கும். இதனுடைய சேர்த்து உடல் எடையும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி நம்ம உணவில் அடிக்கடி சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த pcod ப்ராப்ளம் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதனோடையே நம்ம வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கு, இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு, தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குனாலும் அதற்கேற்ற சித்த மருந்துகள் எடுக்கும்போது நமக்கு இந்த pcod ப்ராப்ளம் முற்றிலுமாக குணமாகும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த சித்த மருந்துகளோடு முக்கியமாக நான் சொன்னது இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு சொல்றது. ஸோ அதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்றது, இல்லை யோகாசன பயிற்சிகள் பெண்களுக்கு ரொம்ப சிறந்தது. ஸோ யோகாசன பயிற்சிகள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். முக்கியமாக இரவு உறக்கம்ன்றது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுன்னா மைண்டை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரும்போது நமக்கு ஹெல்த்தியா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக மற்றும் ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்றதும் நமக்கு செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு பார்த்தோன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த pcod ப்ராப்ளம், இந்த குழந்தையின்மை பிரச்சனையினால ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த மாதிரியான உணவு முறைகள் பேசிக்கா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய சித்த மருந்துகள் மூலம் ரொம்ப எளிமையாக குணப்படுத்திக்கலாம். இதே மாதிரி மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.